செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக, அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்டான ரெசிபி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை போல் ஒரு சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா? 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்தலாம். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தலாம். இது கூடவே கருப்பு எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 6 கிராம்பு, சின்னதாக 2 துண்டு பட்டை, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதில் சேர்த்தலாம். எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இது அதிகமாக கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். எப்போ சிக்கன் செய்கிறோமோ அந்த டைமில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெடாது இந்த மசாலா. ஒரு 3 மாதமாக இருந்தாலும் 5 மாதமாக இருந்தாலும் அப்படியே இருக்கும். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் எடுத்தீங்கன்னா இதை போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டோமா இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருங்க, இதை சேர்த்துடலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து சிக்கன் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். 10 நிமிஷம் எதனால் ஊற வைக்கிறேன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கம்மா, ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக இவ்வளோதான் தண்ணி, இதை வந்து இப்படி தெளித்து விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அப்போ வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் வாசனைக்காக தான், காரம் வந்து ரொம்ப உள்ளே இறங்காது. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மூடி வச்சு ஒரு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் நம்ம விடலாம். நடுவில் கலந்து விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாமா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. ஆனால் சாப்பிட்றது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எள்ளு போட்டிருக்குமே கசப்பாக இருக்குமான்னு நினைக்காதீங்க. எள்ளு போட்டதுனால டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி.